சுதந்திரமான பிளைன்ஃபீல்ட் கிறிஸ்தவ அறிவியல் தேவாலயத்திலிருந்து வாராந்திர பைபிள் பாடத்தை நீங்கள் கேட்கிறீர்கள். அது அமெரிக்காவின் பிளைன்ஃபீல்ட் நியூ ஜெர்சியில் அமைந்துள்ளது. மேலும் தகவலுக்கு எங்கள் வலைத்தளத்தை பார்வையிடவும். www.plainfieldcs.com. இது பாடம் ஞாயிற்றுக்கிழமை ஜூன் 8, 2025. தலைப்ப: கடவுள் ஒரே காரணமும் படைப்பாளரும். கோல்டன் உரை. வெளிப்படுத்தின விசேஷம். இருக்கிறவரும் இருந்தவரும் இனிவருகிறவருமாகிய சர்வவல்லமையுள்ள கர்த்தர், நான் அல்பாவும் ஓமெகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன் என்று திருவுளம்பற்றுகிறார். பொறுப்பு ரீதியான வாசிப்பு. ஏசாயா. நானே கர்த்தர், வேறொருவரில்லை, என்னைத்தவிர தேவன் இல்லை. என்னைத்தவிர ஒருவரும் இல்லை என்று சூரியன் உதிக்கிற திசையிலும், அது அஸ்தமிக்கிற திசையிலும் அறியப்படும்படிக்கு நீ என்னை அறியாதிருந்தும். நான் உனக்கு இடைக்கட்டு கட்டினேன், நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை. வானங்களே உயர இருந்து சொரியுங்கள், ஆகாயமண்டலங்கள் நீதியைப் பொழியக்கடவது, பூமி திறவுண்டு, இரட்சிப்பின் கனியைத் தந்து, நீதியுங்கூட விளைவதாக, கர்த்தராகிய நான் இவைகளை உண்டாக்குகிறேன். மண்ணோடுகளுக்கொத்த ஓடாயிருந்தும் தன்னை உருவாக்கினவரோடே வழக்காடுகிறவனுக்கு ஐயோ! களிமண் தன்னை உருவாக்கினவனை நோக்கி, என்ன செய்கிறாய் என்று சொல்லத்தகுமோ? உன் கிரியையானது, அவருக்குக் கைகளில்லை என்று சொல்லலாமோ? நான் பூமியை உண்டுபண்ணி, நானே அதின்மேல் இருக்கிற மனுஷர்களைச் சிருஷ்டித்தேன், என் கரங்கள் வானங்களை விரித்தன. அவைகளின் சர்வசேனையையும் நான் கட்டளையிட்டேன். வானங்களைச் சிருஷ்டித்து பூமியையும் வெறுமையாயிருக்கச் சிருஷ்டியாமல் அதைக் குடியிருப்புக்காகச் செய்து படைத்து, அதை உருவேற்படுத்தின தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை. பூமியின் எல்லையெங்குமுள்ளவர்களே, என்னை நோக்கிப் பாருங்கள், அப்பொழுது இரட்சிக்கப்படுவீர்கள், நானே தேவன், வேறொருவரும் இல்லை. பாடம் பிரசங்கம். பைபிளிலிருந்து. ஆதியாகமம்.
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். பின்பு தேவன், நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும், ஆகாயத்துப் பறவைகளையும், மிருகஜீவன்களையும், பூமியனைத்தையும், பூமியின்மேல் ஊரும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார். அப்பொழுது தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார். யாத்திராகமம். மோசே மீதியான் தேசத்து ஆசாரியனாயிருந்த தன் மாமனாகிய எத்திரோவின் ஆடுகளை மேய்த்து வந்தான். அவன் ஆடுகளை வனாந்தரத்தின் பின் புறத்திலே ஓட்டி, தேவபர்வதமாகிய ஓரேப் மட்டும் வந்தான். அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவிலிருந்து உண்டான அக்கினி ஜுவாலையிலே நின்று அவனுக்குத் தரிசனமானார். அப்பொழுது அவன் உற்றுப் பார்த்தான், முட்செடி அக்கினியால் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்துபோகாமல் இருந்தது. அப்பொழுது மோசே, இந்த முட்செடி வெந்து போகாதிருக்கிறது என்ன, நான் கிட்டப்போய் இந்த அற்புதக்காட்சியைப் பார்ப்பேன் என்றான். அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதைக் கர்த்தர் கண்டார். முட்செடியின் நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி, மோசே, மோசே என்று கூப்பிட்டார். அவன், இதோ, அடியேன் என்றான். அப்பொழுது அவர், இங்கே கிட்டிச் சேராயாக, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சையைக் கழற்றிப்போடு. நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி என்றார். பின்னும் அவர், நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய உன் பிதாக்களுடைய தேவனாயிருக்கிறேன் என்றார். மோசே தேவனை நோக்கிப் பார்க்கப் பயந்ததினால் தன் முகத்தை மூடிக்கொண்டான். அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து, ஆளோட்டிகளினிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலைக் கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும், அந்த இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டுபோய்ச் சேர்க்கவும் இறங்கினேன். நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன் வா என்றார். அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, பார்வோனிடத்துக்குப் போகவும், இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்துவரவும் நான் எம்மாத்திரம் என்றான். அதற்கு அவன், நான் உன்னோடேகூட இருப்பேன். அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் போய், உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று அவர்களுக்குச் சொல்லும்போது, அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டால், நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன் என்றான்.
அதற்குத் தேவன், இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்வாயாக என்றார். நான் உங்களை எகிப்தின் துன்பத்திலிருந்து மீட்டுக்கொண்டு வருவேன் என்று சொன்னேன். யாத்திராகமம். கர்த்தர் மோசேயை நோக்கி, நீங்கள் திரும்பி மிக்தோலுக்கும் சமுத்திரத்துக்கும் நடுவே பாகால்செப்போனுக்கு முன்பாக இருக்கிற ஈரோத் பள்ளத்தாக்கின் முன்னடியிலே பாளயமிறங்கவேண்டும் என்று இஸ்ரவேல் புத்திரருக்குச் சொல்லு. அதற்கு எதிராகச் சமுத்திரக்கரையிலே பாளயமிறங்குவீர்களாக. ஆகையால் பார்வோன் அவர்களைப் பின்தொடரும்படிக்கு நான் அவன் இருதயத்தைக் கடினப்படுத்தி, நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறியும்படி, பார்வோனாலும் அவனுடைய எல்லா இராணுவத்தாலும் மகிமைப்படுவேன் என்றார். அவர்கள் அப்படியே செய்தார்கள். ஜனங்கள் ஓடிப்போய்விட்டார்கள் என்று எகிப்தின் ராஜாவுக்கு அறிவிக்கப்பட்டபோது, ஜனங்களுக்கு விரோதமாக பார்வோனும் அவன் ஊழியக்காரரும் மனம் வேறுபட்டு, நமக்கு வேலை செய்யாதபடிக்கு நாம் இஸ்ரவேலரைப் போகவிட்டது என்ன காரியம் என்றார்கள். பிரதானமான 600 இரதங்களையும், எகிப்திலுள்ள மற்ற சகல இரதங்களையும், அவைகள் எல்லாவற்றிற்கும் அதிபதிகளான வீரரையும் கூட்டிக்கொண்டு போனான். அவன் இஸ்ரவேல் புத்திரரைப் பின்தொடர்ந்து சென்றான். பார்வோன் சமீபித்து வருகிறபோது, இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்துப் பார்த்து, எகிப்தியர் தங்களுக்குப் பின்னே வருகிறதைக் கண்டு, மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கிக் கூப்பிட்டார்கள். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்றுகொண்டு இன்றைக்குக் கர்த்தர் உங்களுக்குச் செய்யும் இரட்சிப்பைப் பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காணமாட்டீர்கள். மோசே தன் கையைச் சமுத்திரத்தின்மேல் நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் இராமுழுதும் பலத்த கீழ்க்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து, அதை வறண்டு போகப் பண்ணினார். ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று. இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்துபோனார்கள். அவர்கள் வலதுபுறத்திலும் அவர்கள் இடதுபுறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது. அப்பொழுது எகிப்தியர் அவர்களைத் தொடர்ந்து, பார்வோனுடைய சகல குதிரைகளோடும் இரதங்களோடும் குதிரைவீரரோடும் அவர்கள் பிறகாலே சமுத்திரத்தின் நடுவே பிரவேசித்தார்கள். கர்த்தர் மோசேயை நோக்கி, ஜலம் எகிப்தியர் மேலும் அவர்களுடைய இரதங்கள் மேலும் அவர்களுடைய குதிரை வீரர் மேலும் திரும்பும்படிக்கு உன் கையைச் சமுத்திரத்தின்மேல் நீட்டு என்றார். அப்படியே மோசே தன் கையைச் சமுத்திரத்தின்மேல் நீட்டினான். விடியற்காலத்தில் சமுத்திரம் பலமாய் திரும்பி வந்தது. எகிப்தியர் அதற்கு எதிராக ஓடும்போது கர்த்தர் அவர்களைக் கடலின் நடுவே கவிழ்த்துப் போட்டார். இவ்விதமாய் கர்த்தர் அந்நாளிலே இஸ்ரவேலரை எகிப்தியரின் கைக்குத் தப்புவித்து இரட்சித்தார். கடற்கரையிலே எகிப்தியர் செத்துக்கிடக்கிறதை இஸ்ரவேலர் கண்டார்கள். கர்த்தர் எகிப்தியரில் செய்த அந்த மகத்தான கிரியையை இஸ்ரவேலர் கண்டார்கள். அப்பொழுது ஜனங்கள் கர்த்தருக்குப் பயந்து கர்த்தரிடத்திலும் அவருடைய ஊழியக்காரனாகிய மோசேயினிடத்திலும் விசுவாசம் வைத்தார்கள். எபிரெயர். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது. விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனானபோது பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் என்னப்படுவதை வெறுத்து. விசுவாசத்தினாலே அவர்கள் சிவந்த சமுத்திரத்தை உலர்ந்த தரையைக் கடந்து போவதுபோலக் கடந்து போனார்கள். எகிப்தியர் அப்படிச் செய்யத்துணிந்து அமிழ்ந்து போனார்கள். உபாகமம். மோசே எகிப்துதேசத்திலே பார்வோனுக்கும், அவனுடைய எல்லா ஊழியக்காரருக்கும், அவனுடைய தேசமனைத்திற்கும் செய்யும்படி கர்த்தர் அவனை அனுப்பிச் செய்வித்த சகல அடையாளங்களையும் அற்புதங்களையும். அவன் இஸ்ரவேலர் எல்லாருக்கும் பிரத்தியட்சமாய்ச் செய்த சகல வல்லமையான கிரியைகளையும், மகா பயங்கரமான செய்கைகளையும் பார்த்தால், கர்த்தரை முகமுகமாய் அறிந்த மோசேயைப்போல ஒரு தீர்க்கதரிசியும் இஸ்ரவேலில் அப்புறம் எழும்பினதில்லை என்று விளங்கும். சங்கீதம். பூமியே, நீ ஆண்டவருக்கு முன்பாகவும், யாக்கோபுடைய தேவனுக்கு முன்பாகவும் அதிரு. மேரி பேக்கர் எடி எழுதிய கிறிஸ்டியன் சயின்ஸ் பாடநூல் அறிவியல் மற்றும் ஆரோக்கியத்துடன் கீ டு the ஸ்கிரிப்ட்ஸிலிருந்து தொடர்புடைய பத்திகளைப் படிப்பேன். அறிவியல் மற்றும் ஆரோக்கியம். படைப்பாளர். ஆவி, மனம், அறிவுத்திறன், உண்மையான மற்றும் நன்மையான அனைத்தின் உயிரூட்டும் தெய்வீகக் கொள்கை, சுயமாக இருக்கும் வாழ்க்கை, உண்மை மற்றும் அன்பு, சரியானது மற்றும் நித்தியமானது. எந்தக் கொள்கையும் இல்லாத பொருள் மற்றும் தீமைக்கு எதிரானது. உருவாக்கப்பட்ட அனைத்தையும் தனக்கு நேர்மாறாக படைத்த கடவுள், ஒரு அணுவையோ அல்லது ஒரு தனிமத்தையோ உருவாக்க முடியவில்லை.
ஆரம்பம் முதல் இறுதி வரை, வேதவாக்கியங்கள் பொருளின் மீது ஆவி, மனம் வெற்றி பெற்றதன் விவரங்களால் நிறைந்துள்ளன. மனிதர்கள் அற்புதங்கள் என்று அழைத்தவற்றின் மூலம் மோசே மனதின் சக்தியை நிரூபித்தார். எபிரேய சட்டமியற்றுபவர், மெதுவாக பேசுபவர், தனக்கு வெளிப்படுத்தப்பட வேண்டியதைப் புரிந்துகொள்ள மக்களுக்கு உதவுவதில் விரக்தியடைந்தார். மனம் என்பது கல்வி செயல்முறைகளைச் சார்ந்து இருக்க வேண்டிய அவசியமில்லை. அது அனைத்து அழகு மற்றும் கவிதைகளையும், அவற்றை வெளிப்படுத்தும் சக்தியையும் கொண்டுள்ளது. புலன்கள் அமைதியாக இருக்கும்போது ஆவி. கடவுள் கேட்கப்படுகிறார். இஸ்ரவேலின் பிள்ளைகள் சரீர உணர்வின் பிரதிநிதிகள் அல்ல, ஆன்மாவின் பிரதிநிதிகள், பிழை, பாவம் மற்றும் உணர்வுடன் போராடிய ஆவியின் சந்ததியினர், தெய்வீக அறிவியலால் நிர்வகிக்கப்படுகிறார்கள். கடவுளின் சில கருத்துக்கள் மனிதர்களாக கருதப்பட்டன, பிழையை வெளியேற்றி நோயுற்றவர்களை குணப்படுத்துகின்றன, கிறிஸ்துவின் சந்ததி. எகிப்தில், இஸ்ரவேலர்களை வாதைகள் மீதான நம்பிக்கையிலிருந்து காப்பாற்றியது மனம்தான். வனாந்தரத்தில், பாறையிலிருந்து நீரோடைகள் ஓடின, மன்னா வானத்திலிருந்து விழுந்தது. அந்நிய தேசங்களின் மத்தியில் சிறைபிடிக்கப்பட்டிருந்தாலும், தெய்வீகக் கொள்கை அக்கினிச் சூளையிலும் ராஜாக்களின் அரண்மனைகளிலும் கடவுளின் மக்களுக்கு அற்புதங்களைச் செய்தது. ஒரு அற்புதம் கடவுளின் சட்டத்தை நிறைவேற்றுகிறது, ஆனால் அந்த சட்டத்தை மீறுவதில்லை. இந்த உண்மை தற்போது அதிசயத்தை விட மர்மமாகத் தெரிகிறது. சங்கீதக்காரர் பாடினார், ஓ கடலே! நீ ஓடிப்போனதற்கு உனக்கு என்ன நேர்ந்தது? யோர்தானே, நீ பின்வாங்கினாய்? மலைகளே, ஆட்டுக்கடாக்களைப் போலவும், சிறிய மலைகளே, ஆட்டுக்குட்டிகளைப் போலவும் துள்ளிக் குதித்தாய். பூமியே, கர்த்தருடைய சந்நிதியில், யாக்கோபின் தேவனுடைய சந்நிதியில் நடுங்கு. இந்த அதிசயம் எந்த ஒழுங்கின்மையையும் அறிமுகப்படுத்துகிறது, ஆனால் முதன்மையான ஒழுங்கை வெளிப்படுத்துகிறது, கடவுளின் மாறாத சட்டத்தின் அறிவியலை நிறுவுகிறது. ஆன்மீக பரிணாமம் மட்டுமே தெய்வீக சக்தியைப் பயன்படுத்துவதற்கு தகுதியானது. பாவத்தை குணப்படுத்தும் அதே சக்தி நோயையும் குணப்படுத்துகிறது.
இஸ்ரவேலே, கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். நித்தியமான நான் என்பது பௌதிக மனிதகுலத்தின் குறுகிய வரம்புகளுக்குள் கட்டுப்படுத்தப்படவில்லை அல்லது சுருக்கப்படவில்லை, மேலும் அவரை மரண கருத்துக்கள் மூலம் சரியாக புரிந்து கொள்ள முடியாது. எல்லையற்ற மனம் அல்லது தெய்வீக அன்பு என்றால் என்ன என்ற உயர்ந்த கேள்வியுடன் ஒப்பிடும்போது, கடவுளின் துல்லியமான வடிவம் சிறிய முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்க வேண்டும். நம் கீழ்ப்படிதலை கோருபவர் யார்? வேதத்தின் மொழியில், பரலோகப் படையிலும், பூமியின் குடிமக்களிடையேயும் அவருடைய சித்தத்தின்படி செய்கிறவர், அவருடைய கையைத் தடுக்கவோ, அவரிடம், நீ என்ன செய்கிறாய் என்று சொல்லவோ யாராலும் முடியாது. எல்லையற்ற அன்பைக் குறிக்க எந்த வடிவமோ அல்லது உடல் சேர்க்கையோ போதுமானதாக இல்லை. இஸ்ரவேல் புத்திரர் செங்கடலின் வழியாக வெற்றிகரமாக வழிநடத்தப்பட்டது போல, மனித பயத்தின் இருண்ட மற்றும் பாயும் அலைகள், அவர்கள் வனாந்தரத்தின் வழியாக வழிநடத்தப்பட்டது போல, மனித நம்பிக்கைகளின் பெரிய பாலைவனத்தின் வழியாக சோர்வாக நடந்து, வாக்குறுதியளிக்கப்பட்ட மகிழ்ச்சியை எதிர்பார்த்து, ஆன்மீக யோசனை அனைத்து சரியான ஆசைகளையும் உணர்விலிருந்து ஆன்மாவிற்கும், ஒரு பொருள் இருப்பு உணர்விலிருந்து ஆன்மீகத்திற்கும், கடவுளை நேசிப்பவர்களுக்காக தயாரிக்கப்பட்ட மகிமைக்கும் வழிநடத்தும். நாம் சக்திகளை மிதிக்கிறோம். அவற்றை விலக்கிக் கொள்ளுங்கள், படைப்பு வீழ்ச்சியடைய வேண்டும். மனித அறிவு அவற்றை ஜட சக்திகள் என்று அழைக்கிறது. ஆனால் தெய்வீக அறிவியல் அவை முற்றிலும் தெய்வீக மனதிற்குச் சொந்தமானவை என்றும், இந்த மனதில் உள்ளார்ந்தவை என்றும். எனவே அவற்றை அவற்றின் சரியான வீடு மற்றும் வகைப்பாட்டிற்கு மீட்டெடுக்கிறது என்றும் அறிவிக்கிறது. பொருள் என்பது நித்தியமானது மற்றும் முரண்பாடு மற்றும் சிதைவுக்கு இயலாதது. எபிரேய மொழியில் வேதம் இந்த வார்த்தையைப் பயன்படுத்துவது போல, உண்மை, வாழ்க்கை மற்றும் அன்பு ஆகியவை பொருள். மனம், ஆன்மா அல்லது கடவுள் என்பதற்கு இணையான ஆவி மட்டுமே உண்மையான பொருள். தனிப்பட்ட மனிதன் உட்பட ஆன்மீக பிரபஞ்சம் ஒரு கூட்டு யோசனையாகும், இது ஆவியின் தெய்வீக பொருளை பிரதிபலிக்கிறது.
பாவம், நோய், மரணம் என்று நாம் அழைக்கும் அனைத்தும் ஒரு மரண நம்பிக்கை. பொருள் என்பது பிழை என்று வரையறுக்கிறோம், ஏனெனில் அது வாழ்க்கை, பொருள் மற்றும் புத்திசாலித்தனத்திற்கு எதிரானது. ஆவி கணிசமானதாகவும் நித்தியமாகவும் இருந்தால், பொருள், அதன் மரணத்துடன், கணிசமானதாக இருக்க முடியாது. நமக்கு எது பொருளாக இருக்க வேண்டும், தவறு செய்யும், மாறும் மற்றும் இறக்கும்? மாறக்கூடிய மற்றும் மரணமடைதல், அல்லது தவறாத, மாறாத மற்றும் அழியாதது? ஒரு புதிய ஏற்பாட்டு எழுத்தாளர் நம்பிக்கையை, மனதின் ஒரு தரத்தை, எதிர்பார்க்கப்படும் விஷயங்களின் பொருள் என்று தெளிவாக விவரிக்கிறார். முடவர்கள், காது கேளாதவர்கள், ஊமைகள், குருடர்கள், நோயாளிகள், காம உணர்ச்சி மிக்கவர்கள், பாவிகளை, தங்கள் சொந்த நம்பிக்கைகளின் அடிமைத்தனத்திலிருந்தும், இன்று இஸ்ரவேல் மக்களை அடிமைத்தனத்தில் வைத்திருக்கும் பார்வோன்களின் கல்வி முறைகளிலிருந்தும் காப்பாற்ற விரும்பினேன். எனக்கு முன்னால் பயங்கரமான மோதலை, செங்கடலையும் வனாந்தரத்தையும் கண்டேன். ஆனால் கடவுள் மீதான நம்பிக்கையின் மூலம், வலிமையான மீட்பரான சத்தியத்தை நம்பி, என்னை கிறிஸ்தவ அறிவியல் தேசத்திற்கு வழிநடத்தினேன், அங்கு கட்டுகள் விழுகின்றன. மனிதனின் உரிமைகள் முழுமையாக அறியப்பட்டு அங்கீகரிக்கப்படுகின்றன. கடவுள் தனது சொந்த சாயலுக்கு ஏற்ப எல்லாவற்றையும் வடிவமைக்கிறார். வாழ்க்கை இருப்பில் பிரதிபலிக்கிறது, உண்மை உண்மையிலும், கடவுள் நன்மையிலும் பிரதிபலிக்கிறார். அவை அவற்றின் சொந்த அமைதியையும் நிலைத்தன்மையையும் அளிக்கின்றன. சுயநலமின்மையால் செழித்து வளர்ந்த அன்பு, அனைவரையும் அழகிலும் ஒளியிலும் குளிப்பாட்டுகிறது. நம் கால்களுக்குக் கீழே உள்ள புல் அமைதியாக. சாந்தகுணமுள்ளவர்கள் பூமியைச் சுதந்தரிப்பார்கள் என்று கூச்சலிடுகிறது. அடக்கமான அர்பூட்ரஸ் தனது இனிமையான மூச்சை சொர்க்கத்திற்கு அனுப்புகிறது. பெரிய பாறை நிழலையும் தங்குமிடத்தையும் தருகிறது. தேவாலய குவிமாடத்திலிருந்து சூரிய ஒளி பிரகாசிக்கிறது, சிறைச்சாலைக்குள் பார்க்கிறது, நோய்வாய்ப்பட்ட அறைக்குள் சறுக்குகிறது, பூவை பிரகாசமாக்குகிறது, நிலப்பரப்பை அழகுபடுத்துகிறது. பூமியை ஆசீர்வதிக்கிறது. மனிதன், அவருடைய சாயலில் படைக்கப்பட்டான், பூமி முழுவதும் கடவுளின் ஆதிக்கத்தைக் கொண்டிருக்கிறான் மற்றும் பிரதிபலிக்கிறான். ஆணும் பெண்ணும் கடவுளுடன் இணைந்து வாழும் மற்றும் நித்தியமானவர்களாக, மகிமைப்படுத்தப்பட்ட தரத்தில், எல்லையற்ற தந்தை, தாய் கடவுளை பிரதிபலிக்கிறார்கள்.
சர்ச் கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ளபடி மேரி பேக்கர் எட்டியின் மூன்று தினசரி கடமைகளை இப்போது படிப்பேன். தினசரி ஜெபம். ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பது இந்த திருச்சபையின் ஒவ்வொரு உறுப்பினரின் கடமையாகும். உம்முடைய ராஜ்யம் வா, தெய்வீக சத்தியம், வாழ்க்கை, அன்பு ஆகியவற்றின் ஆட்சி என்னுள் நிலைபெறட்டும். எல்லா பாவங்களையும் என்னிடமிருந்து விலக்கட்டும். உம்முடைய வார்த்தை எல்லா மனிதர்களிடமும் பாசத்தை வளப்படுத்தி, அவற்றை ஆளட்டும். நோக்கங்கள் மற்றும் செயல்களுக்கான விதி. தி மதர் சர்ச்சின் உறுப்பினர்களின் நோக்கங்கள் அல்லது செயல்களை விரோதமோ அல்லது தனிப்பட்ட இணைப்போ தூண்டக்கூடாது. அறிவியலில், தெய்வீக அன்பு மட்டுமே மனிதனை ஆளுகிறது. ஒரு கிறிஸ்தவ விஞ்ஞானி அன்பின் இனிமையான வசதிகளையும், பாவத்தைக் கண்டிப்பதிலும், உண்மையான சகோதரத்துவம், தொண்டு, மன்னிப்பு ஆகியவற்றிலும் பிரதிபலிக்கிறார். இந்த திருச்சபையின் உறுப்பினர்கள் தினந்தோறும் கவனித்து, எல்லா தீமைகளிலிருந்தும், தீர்க்கதரிசனம், தீர்ப்பு, கண்டனம், ஆலோசனை, செல்வாக்கு செலுத்துதல் அல்லது தவறாக செல்வாக்கு செலுத்துதல் ஆகியவற்றிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். கடமைக்கு விழிப்புணர்வு. ஆக்கிரமிப்பு மனநல ஆலோசனைகளுக்கு எதிராக தினமும் தன்னை தற்காத்துக் கொள்வது இந்த திருச்சபையின் ஒவ்வொரு உறுப்பினரின் கடமையாகும், மேலும் கடவுளுக்கும், அவரது தலைவருக்கும், மனிதகுலத்திற்கும் அவர் செய்ய வேண்டிய கடமையை மறக்கவோ புறக்கணிக்கவோ கூடாது. அவருடைய கிரியைகளால் அவர் நியாயந்தீர்க்கப்படுவார், நியாயப்படுத்தப்படுவார் அல்லது கண்டிக்கப்படுவார்.